எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குது. சாப்பிட எதுவும் இல்ல.
ஓ.
ம், இது வித்தியாசமாக காசாயமா மணக்கிறது. நான் இவைகளை வேண்டாம். இதுல மெழுகு பூசப்பட்ட சாக்லேட் ஸ்ட்ராபெரிகளுக்கு உங்கள் கருத்து என்ன?
ஐயோ, புழுக்கள் எங்கு வந்தன? வயசு நீங்கள் விஷம் கொடுக்க முடிவு செய்தீர்களா?
எனக்கா? இது என்ன?
வணக்கம். நீங்கள் புதன்கிழமை விரும்புகிறீர்களா?
உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஒரு மரமா? ஆம், நானும் அந்த பொருட்களை என் வாயில் எடுக்க மாட்டேன். அதை வைக்கவும்.
ஏய், ஆஹா, எனக்கு இன்னும் பசிக்குது. சரி, நாம் சவாலாக ஏன் ஒன்று செய்யக்கூடாது? நான் இறுதியாக ஒரு சுவையான உணவை சாப்பிடுகிறேன். சவால். சரி, முயற்சி செய்வோம்.
Inverted.
What's in ice cream for your? சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் இதற்கு முன் ஐஸ்கிரீம் சமைக்க மாட்டேன்.
நான் அதை செய்தேன் என்று நம்புகிறேன்.
நீ இதை செய்ய முடியும். ஐஸ்கிரீம் குளிர்ச்சியாக இருப்பதால் இதை கல் இல்லாமல் செய்ய முடியும். சரி, இதை பிளெண்டரில் இட்டு நன்றாக நறுக்க வேண்டும். ஜெஸ், நீங்க மிக்சரின் மூடியை எடுக்கிறத மறந்துட்டதாக நினைக்கிறேன். நிச்சயமாக அதை தவிர்க்க முடியும். காலர் பின்னால் இருக்கும் பனிக்கட்டி உங்களுக்கு பாடமாக இருக்கட்டும். ஹா, எதுக்காக? என்ன ஒற்றுமை? உதவுங்கள். இது குளிர்ச்சியாக இருக்கிறது. ஓ, இது கொஞ்சமும் நகைச்சுவை அல்ல. ஆனால் ஒப்புக்கொள்ள வேண்டும், இந்த விழுதல் கூட பயனுள்ளதாக இருந்தது. நான் உலரை கண்டுபிடித்தேன். நான் இப்போது பாதுகாப்பாக ஐஸை அரைக்க முடியும். சென்று சேர்த்து விட்டேன். இப்பொழுது இந்த பனியை ஒரு கோப்பைக்கு மாற்ற வேண்டும். அதிலிருந்து எனது எதிர்கால ஐஸ்கிரீமை சுவையாக உண்ணலாம். மிச்சம் இருக்கிறது சுவையான சோடாவுடன் குகஸ் செய்யும் ஒன்றே. நான் இரண்டு வகையான ஃபாண்டாவை தேர்வு செய்துவிட்டேன். அது என் பல்கலைக்கழகத்திற்கேற்ற சுவையை அளிக்கும். கூலா இல்ல.
இது எத்தகவாசமான ஐஸ்கிரீம். இது பிஎஸ்ஹெச்விடி சோடாவால் ஊற்றப்பட்டிருக்கிறது.
பனி இ Off. I guess street spray and Siamberi ice cream and ever choice.
இப்போது அதை அச்சிலிட்டு கவனமாக ஐஸ்கிரீமுடன் நிரப்பவும்.
ஐஸ்கிரீம். ஆம்.
அது மிக சுவையான விஷயமாக இருக்கும். இது இல்லை. I spy dar serpers Jace. Adi dars lines made estern. Does the மிகவும் இருக்கும். சீப்ரே பாட் அதை ஃப்ரிட்ஜுக்கு எடுத்து சோடி. இது இன்னும் கொஞ்சம் குளிர்விக்கும். இது அற்புதமாக இருக்கும். நீங்க பார்ப்பீர்கள்.
இந்த சத்தங்கள் என்ன?
ஓ, எவ்வளவு சலிப்பானவையாக இருக்கிறாய். ஆமாம், நான் சில சமயம் பலகனி அறுப்பதற்கான ஒரு வழியே உள்ளது.
Ice motions.
மூடிய சைஸ் இன்றுதலை மீன் தேவையில்லை. குன்றிக்காணிகள் ருசியாக இருக்கின்றன, ஆனால் இது போதவில்லை. அடுத்ததாக பால் மற்றும் மாம்பழச்சாறு பூச்சிகள் பயன்படுத்தப்படும். இப்பொழுது எனது ஐஸ்கிரீமை மிக குளிர்ச்சியாக்க குளிர்ந்த நைட்ரஜன் பயன்படுத்துவோம்.
புஷ் டாடா, என் கேக் தயாராகிவிட்டது.
அப்படியா? மேலும் குற்றச்சாட்டாக போலத்தை எடுத்து நீ கேவில் மடங்கு செய்ய போகிறேன்.
கிட்டத்தட்ட தயார்.
ஜென்வியான் கோட்டையை போல் தெரியும். அதாரை வெஃபில் கான்ரே குளோரேச்சு வெரி ஆலே.
அது அற்புதமாக திரும்பியிருக்கிறது என நினைக்கிறேன்.
சரி, செஃப் அரண்மனையும் சந்தோஷமாக இருக்கிறது. எனக்கு அவர் வெல்வது விருப்பமில்லை. நாங்கள் அதை கொஞ்சம் வெடிக்கணும். கொஞ்சம் டைனமைட் சரியாக வேலை செய்யும். இப்போது என் ஐஸ்கிரீமுக்கு திரும்புவோம். இதை மட்டும் மூளையா மாதிரி வச்சுக்கிறேனே. அந்த அழகை பாரு. அப்பா, எங்க இருந்து தொடங்குறது எனக்கு தெரியல. ஓ, நான் ஒருபோதும் ஐஸ்கிரீம் கோட்டையை பார்த்ததில்லை. நம்மால் முடிந்தவரை விரைவில் இதை சுவைக்க வேண்டும். என்றாலும் நான் அதை கடைசியாக வைக்கிறேன். நான் மற்ற விண்ணப்பதாரர்களுடன் மோதுவேன். ஜெஸ் என்னைக்கென்று என்ன வைத்திருக்கிறார்? ஆ, ஏய், இது யாராவது ஃபாண்டாவை தண்ணீருடன் கலக்கிய மாதிரி இருக்கிறது. அருவருப்பு. இனி புதன்கிழமையின் ஐஸ்கிரீமை முயற்சி செய்வோம். அது மிகவும் குளிர்ச்சியாக தெரிகிறது. ஓ நோ, இது என்ன? ஒரு டைனர் சாப்பாடு விடுதி.
நன்றி, வணக்கம்.
இது வேலை செய்யும். புரியவே இல்லை. இது நன்றாகவே இல்லை. இந்த சுற்றின் வெற்றியாளர் புதன்கிழமை. வாழ்த்துக்கள்.
நாயக்கரை இருக்க சொல்லினேன்.
இங்கு ஒவ்வொருவரும் என்னை பீட்சாவோட விழுக்கிறது. புத்திசாலியாக இருக்கிறது. எனினும் நான் இதற்கு முன்னர் பீட்சா சமைத்ததில்லை. ஆனால் நான் வெற்றி பெறுவேன் என்று நம்புகிறேன். ஆ, தயாரானமா கஷ்டமானது போல் இருக்கிறது. நான் உலகின் முதல் இனிப்பு பிச்சாவை உருவாக்கப் போகிறேன். சோஃபிக்கு இனிப்புகள் பிடிக்கும். எனவே நான் வெல்வதற்கான எல்லா சந்தர்ப்பமும் எனக்கு இருக்கிறது. ஆனால் முதலில் நான் மார்ஷ்மெல்லோஸ் உருக்க வேண்டும். நான் இதை பேஸ்ட்ரையர்களை உபயோகித்து செய்வேன். தயார். இப்போது சம்பளுக்காக மார்ஷ்மெல்லோவிலே நைஸாக போகிறது. இந்த கலவையே தற்போதே மிகவும் அற்புதமாக உள்ளது. நீங்களே அதை நன்றாக கலக்க வேண்டும். சரி, அப்படியே. உஃப், ஷெவும் ஒட்டுண்டு. சரி, இது யாருக்கு திருப்தியாக இருக்கும்? பீட்சாவின் அஸ்திவாரம். உடல் இல்லாமல் ஒரு கை. இது ஒரு கை மாத்திரமல்ல, இது தினக் என்று அழைக்கப்படுகிறது. தீனக் என்னை எதிர்கால பீட்சா கெனக்குனே அடிக்க உதவுகிறது. ஹஹா, ஆம், நான்
இது
அது
திரும்பி வந்து
சமைக்கிறது.
அது ரொம் நகைப்புக்கு உரியது.
விட்டேன் சார். இது வெறும் விஷயம், எந்த அனுபவமும் இல்லாததுதான். சரி, பேச்சு போதுமானது. பீட்சா செய்ய வேண்டிய நேரம் இதுதான். மாவை எடுத்து பான்கேக் செய்து உதற வேண்டும். அதை பரப்புங்கள்.
தக்காளி சாஸுடன்.
சீஸை கொண்டு ஏதோ கியூட்டானதை வரைய போகிறது. ஆம், அதுவும் எல்லாம் இல்லை. ஆலிவ் இல்லாமல் எங்கே போகலாம் இல்லையா? அருமையான இறை கம்மங்கள். அவை நிஜமாக இல்லாதது வருத்தமானது.
கொண்டிருக்கிறேன்.
நீ எனக்குடன் போட்டியிட முடியாது. இதற்கு போர்க்குடன் பீட்சாவின் அடிகள் கலரிடப்படும்.
Here. Bongo. Singer is operator Colorado. Um, are we circle?
நான் என் பிஸ்ஸாவை துப்பாக்கி மூலம் சுடுவேன். வாருங்கள்.
முடிந்தது.
ககிராந்த இது காரப்படிக்கு ஸ்வரல சமம் என்னை விட்டு ஒரு அனுமதி கிடைச்சது. இது ஒரு தீராத கனவு போல இருக்கிறது. எனினும் எனது பீட்சா ஆயத்தமாக உள்ளது. அதனுடன் நான் புதன்கிழமையை நினைக்க வேண்டும்.
என்ன? நீங்கள் நிறை.
பீட்சாக்கள் தயாராக உள்ளன. எனவே மேல் சில இனிப்புகளை சேர்க்க வேண்டும். உதாரணத்திற்கு சில நுடெல்லா மார்மலேட் டெடி எருமைகள், மேலும் நிச்சயமாக ஸ்கிட்டில்ஸ் சர்க்கரை பொன்கள். சோஃபி, என்ன நினைக்கிறாய்? தேர்வு செய்ய வேண்டும். அருவம், எல்லா பீட்சாக்களும் மிகவும் வேடிக்கையாக இருக்கின்றன. நான் எங்கே கொண்டு தொடங்க வேண்டும் என்று தெரியவில்லை. ஜெஸ்டின் பீட்சாவுடன் தொடங்கலாம். நேராக சொல்ல வேண்டுமானால் அதை அப்படி தின்னுவது மிகவும் சுலபம் அல்ல. ஹூம், சுவையாக இருக்கிறது, ஆனால் அது மிகவும் இனிப்பானது. பார்ப்போம் புதன் எனக்கு என்ன தயாரித்திருக்கிறார். அது ஆச்சரியமாக இருக்கிறது. அவள் அதுல பயங்கரமான எதையும் வரையவில்லை. அது என்ன? ஆலிவ்ஸ்.
எனக்கு ஒலிவுகள் பிடிக்காது. மன்னிக்கவும் வெட்னஸ்டே, ஆனால் நான் ஒலிவுகளுடன் பீட்சாவை நேசிக்க முடியாது. சரி, ஒரே கடைசி விஷயம், செஃபின் பீட்சா. அது எனக்கு சூப்பரா இருக்கும் என நம்புகிறேன். ஆஹா, ருசியாக இருக்கும். எனக்கு பன்னீர் பிடிக்கும், குறிப்பாக அது நிறமூற்றோடு அழகாக இருக்கும்போது. அதை பார்த்து பாருங்கள். அருமை. சரி, இந்த சுற்றுக்கு இதுவே சிறந்த பீட்சா என்ற சந்தேகமில்லை என நினைக்கிறேன். வாழ்த்துகள்.
ஆ, நான் உனக்கு எச்சரித்தே இருந்தேன். நான் என் வாழ்நாள் முழுவதும் பிச்சா சமைத்து வருகிறேன்.
கடைசி சுற்றில் என்னுக்காக குளிர்பான கேக் தயாரி. ஹா, பிரச்சனை இல்ல. செஸ், செல்போனை வைக்கலாமா? ஓ, நீ கேட்கல. மற்றொரு வழி முயலுவோம்.
தொலைபேசியை வைக்கவும்.
அப்படி சிறப்பாக இருக்கிறது. இது கப்கேக் சமைக்கும் நேரம். இது எளிது. நான் சோபிக்காக ஒரு விசித்திரமான கப்கேக் செய்வேன். அதுக்கு பாவம் கோகோ.
அரிசி மாவு கொஞ்சம் அதில் சேர்க்கவும். அதன பின்பு நாங்கள் மோர் முட்டை சேர்த்துக் கொள்கிறோம்.
ஹூம், நம்மால் எங்கே செல்ல முடியும்?
இரண்டு.
இந்த சிறிய மிக்சரை பயன்படுத்தி அதை நல்லா கலக்கவும். மீண்டும்
இப்போது கையை அலைய நேரம்.
அதை மைக்ரோவேவில் வை. இப்போது நாம் கொஞ்சம் ஆத்திருக்க வேண்டும். கேக் பால்கள் செய்ய எவ்வளவு எளிதானது என சற்று பாருங்கள். இந்த மேசையில் எல்லாம் செய்யலாம். ஓ, எனது தயாராகிவிட்டது. அருமை. அடிப்படை இதன் உள்ளே இருக்கிறது. ஆனால் நாங்கள் அதற்கு அலங்காரம் செய்ய வேண்டும். ஹம், சரி, நான் கிரீம் பயன்படுத்தப் போகிறேன்.
இதை இப்படி இட்டுவிடு, அது போதும்.
இப்ப நமக்கு கிட்டி பேர்ந்து சிறிது எம் அண்ட் எம் சேர்க்கணும். எத்தனை மொனாதையாக நான் அதை அமைக்கிறேன் பாருங்கள். நான் முற்றிலும் மகிழ்ச்சியாக உள்ளேன். சோஃபிக்கும் அது பிடிக்கும். தோ சீமஸ். யாரோ அப்படித்தான் தட்டுகிறார்கள். புதன்கிழமை நீ என்ன செய்கிறாய்? கட்கெடுப்புக்காரனது திரைப்படம் இல்லை. நான் ஓரியோ குக்கிகளை நறுக்க வேண்டும் தான். அது தயாராக உள்ளது. இவை என் கப் கேக்கின் அடிப்படையாகும். ஆனால் வெறும் சுருட்டுகளினால் போதாது. எப்படியாவது ஒட்டும் பொருள் வேண்டும். சாக்லேட் சிரப் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இப்போது உருவான கலவை நன்றாக கலக்கப்பட்டு சிறிய கேக்குகளாக மாற்றப்பட வேண்டும்.
I guess I
எனக்கு நினைக்கிறேன் சோபிக்கு அது பிடிக்கும்.
Veterans engaged in fair golf security and the golf of trade with this, drain their golf security, golf of trade உடுப்புவதற்கு இடவும் அதுவே மீதமுள்ளது.
அருமை.
இது சாகாஸ் கேக்குகளுக்கு கோஸ்டர்கள் ஆட்டம் செய்ய வேண்டியுள்ளது. வேறு சில வகையான நட்சத்திரங்கள் நிரப்பப்பட்ட கண்ணாடிகள் ஆகும். எல்லோரும் சொல்வது போல் மிட்டாய்கள் எப்போதும் அதிகமாக இருக்க முடியாது. நிறங்கள் மூலம் வரிசைப்படுத்தப்பட்ட மிட்டாய்களை பாருங்கள். அவை உடனடியாக இன்னும் அழகாக தோற்றம் பெற்றுக் கொள்கின்றன. சரி, இந்த நேரம் கிரீமிற்கு.
I mean, இருக்கும்.
This.
எனது கேக் ஒரு கல்லறை ரூபத்தில் இருக்கும். அவற்றிலிருந்து சாபி வெளிவரவிருக்கிறது. எனக்கு தோன்றுவது இது ஒரு புதுமையான யோசனை. இதை பாருங்கள், இது ஒரு திகில் திரைப்படத்திலிருந்து வந்தது போலதான். மேலும் சாக்லேட் சிப்ஸுடன் சிறுபான்மையாது அவின.
இது என்ன? ஓகே.
இல்ல, என் பாவம் கேக்.
ஐயோ, இது என்ன?
இல்ல.
பாருங்க, இத ஒரு சிறந்த கேக் ஸ்டாண்ட் ஆக்கிடலாம். புதிய சமையல்காரர் தோல்வியை ஏற்க வேண்டியதாக இருக்கும்.
இல்லை, முடியாது. எல்லாவற்றையும் சரி செய்ய முயற்சிக்க வேண்டியிருக்கும். வா, இங்கே மற்றும் இங்கே. அதை இங்கே கொஞ்சம் வைக்கவும். ஓ இல்லை, எல்லாம் தயாராகிவிட்டது என நினைக்கிறேன்.
ஏய், நிறுத்து. உன் கப் கேக்குகளை நான் சாப்பிடணும். வா. பூம், சுவாரஸ்யமாக இருக்கிறது. சாம், நீ நேரத்தில் வரலை. சரி, புதன்கிழமை நீ மீண்டும் ஏதாவது பயங்கரமானதை செய்தாயா? கல்லறைகள் வடிவிலான கப் கேக்குகளை நான் பார்த்ததில்லை. ஆனால் அது மிகவும் சுவையாக இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். ஓ, ரொம்ப சூப்பர்.
ஆஹா, இது என்ன? ஒரு துண்டிக்கப்பட்ட கை. என்ன கனவு களம்! இந்த கேக் கப் கை தொட்டு பார்க்கின்றேன். கேவலம். ஜெஸ், நம்பிக்கை உன்னிடதான்.
ஹம், இது மிகவும் ருசிக்கும் போல் இருக்கிறது. ஒரு பாட்டிலின் உள்ளே ஒரு கேக் மிகவும் அருமையாக இருக்கிறது. ஆம், இது இன்னும் அருமையாக சுவைக்கிறது. ஜெஸ், உன் முதல் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். இறுதியாக நான் இதற்காக மிகவும் காத்திருந்தேன்.
multi do challenge சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் அதே பாணி மற்றும் சுவையான சவால்களை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இன்று உள்ளவற்றில் எந்த தனுவில் நீங்கள் சுவைக்க விரும்புகிறீர்கள் என்பதை கருத்துக்களில் சொல்லுங்கள். விரைவில் சந்திப்போம்.